ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்த்து பார்த்து நகர்த்த வேண்டும். ஒவ்வொரு விஷயமும் நீ செய்தாலும் என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், இதை செய்யலாமா வேண்டாமா என்ற முடிவெடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். ஏனென்றால் உன்னை சுற்றி நல்லவர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, அதிகமான கெட்ட எண்ணம் பிடித்தவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீ மாட்டுவாயா, அதன் மூலமாக சந்தோஷப்படுவோமா, உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போகுமா, நீ தலை நிமிராமல் உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் அவர்களுடைய காலடியிலேயே கடப்பாயா, அவர்களுடைய பேச்சை வாங்கி கொண்டு எப்பொழுதும் அவர்களுக்கு அடிமையாகவே இருப்பாயா, இப்படியே யோசிக்கிறார்கள். அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும், அவர்கள் வசதியாகவும் அவர்களுக்கு கீழ் நீ இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னை சுற்றி நல்லவர்கள் இருப்பது குறைவு, ஆனால் கெட்ட எண்ணம் பிடித்தவர்கள் இருப்பதோ அதிகம். அதனால் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்திலும் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த விஷயம் நீ செய்தாலும் அதை எடுத்தோம் என்று செய்யாமல் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதை நீ செய்து வந்தால் எந்த ஒரு பாதிப்பும் வராமல், யாரையும் நீ பயமும் இல்லாமல், யாருக்கும் நீ பதிலும் சொல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். முதலில் ஒன்றை தெரிந்து கொள், உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒன்று செய்கிறாய் என்றால் அதற்கு அடுத்தவர்களிடம் முடிவை கேட்காமல் உன்னுடைய சுய மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி முடிவெடு. நீ யார் எப்படி என்று உனக்கு தெரியாது. அவர்கள் மனதுக்குள் போய் அவர்கள் இப்படிப்பட்டவர்களா அப்படிப்பட்டவர்களா என்று தெரிந்து கொள்ளவும் முடியாது. அதற்கு நான் என்ன சொல்கிறேன், நல்லவர்களோ கெட்டவர்களோ இரண்டு பேரையுமே ஒரே சமமாக பார். எல்லாருக்கும் நீ எப்படி என்பதை புரியவை. நீ எல்லாரிடமும் எப்படி இருக்கிறாய் என்றால் ஒரு ஏமாந்தவள், ஒரு ஒன்றுமே தெரியாதவள், வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்றே தெரியாதவள், இவள் வாழ்வதற்கே ஒரு தகுதி இல்லாதவள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் முகத்தில் அடித்தது போல் நீ வாழ வேண்டும். தங்கமே, நான் உன்னை எப்பொழுதுமே குறை கூறவே மாட்டேன். மற்றவர்கள் குறை கூறுகிறார்கள், நீ எதுவும் செய்யவில்லை, வாழ்க்கையை நீ பார்க்கவில்லை என்ற பல குறைகளை உன் மீது அடுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நானோ அதன்படி சொல்லவில்லை. எனக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக எவ்வளவு போராட்டங்களை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டு இருக்கிறாய். நீ செய்யாத வேலைகள் கிடையாது, போகாத இடங்கள் கிடையாது, போகாத கோயில் கிடையாது, வேண்டாத தெய்வம் கிடையாது. அவ்வளவு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ ஒவ்வொரு நாளும் மிக கஷ்டப்பட்டு அழுது அழுது முயற்சி செய்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் வாய்க்கு வந்தது போல் பல பேச்சால் உன்னை காயப்படுத்துகிறார்கள். உன் மனமும் தானாகவே எந்த செயலும் வெற்றிகரம் இல்லாத பொழுது உன் மனம் தானாகவே கஷ்டப்படுகிறது. என்னுடைய அருமையான குழந்தைக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை சுற்றி கர்ம வினையோ அதிகமாக இருக்கிறது. உனக்கு தெரியாது உன் முன் ஜென்மத்தில் நீ என்ன செய்தாய் என்று. ஆனால் எனக்கு தெரியும் உன் கர்ம வினை மிகவும் பலமாக இருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு கஷ்டமும் இவ்வளவு கொடுமையையும் நீ அதனால் மட்டும்தான் அனுபவிக்கிறாய். நான் எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நான் பார்க்காமல் இருப்பேனா? அதற்கு என்ன தேவை என்று முயற்சி செய்யாமல் இருப்பேனா? தங்கமே, நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கைக்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டவள் நான். உனக்கு வலியை விட எனக்கு அதிகமாக வலிக்கிறது. ஒவ்வொரு நாளும் தனிமையில் நீ உட்கார்ந்து அழும் பொழுது என்ன சொல்வது, நேரடியாக வந்து பேசவும் முடியாமல் எப்படி உனக்கு ஆறுதல் சொல்வது என்றும் தெரியாமல் ஒரு தாயாக நான் தவித்து கொண்டு நிற்கிறேன். என்னை புரிந்து கொள். என் மீது கோபப்படு, என்னை திட்டு, ஆனால் தயவு செய்து கண்ணீரை மட்டும் சிந்தி என் மனதை காயப்படுத்தாதே. உன் வாழ்க்கையை சரி செய்வது இந்த தாயுடைய கடமை. நீ கவலைப்படாதே. மற்றவர்கள் பேசுகிறார்கள், உன்னை காயப்படுத்துகிறார்கள், உன்னை திட்டுகிறார்கள், எதை பற்றியும் நினைக்காதே. உன் வாழ்க்கைக்கும் மற்றவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர்கள் வாழ்க்கை வேறு. ஆனால் தேவையில்லாமல் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து கொண்டு இருக்கிறார்கள். சீக்கிரமாக அவர்கள் அனைவரையும் நான் உன் வாழ்க்கையிலிருந்து பிரித்தெடுத்து உன் வாழ்க்கையில் நீ எப்படி வெற்றி பெற்று தனியாளாக நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது போலவே உன் வாழ்க்கை அமையும். இது சத்தியம். உன் வாழ்க்கையில் நான் இதை செய்து தருவேன். நீ எப்பொழுதுமே சிரித்தபடியே இருப்பாய், இது உறுதி. இப்பொழுது நடக்கும் விஷயத்தை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தீர்மானித்து விடவே விடாதே. அனைத்தையுமே இந்த வாராகி செய்து தருவேன்.